சகோ, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம எப்படி இருந்தோம்?
எரியுதடி மாலா ஃபேன போடு.
இப்படிதான் இருந்தோம். ஆனா இப்ப எப்படி இருக்கிறோம்?
குளிருதடி மாலா, ஹீட்டரை போடு.
அப்படிதான் செம்ம ஜாலியா இருக்கிறோம். இதுக்கெல்லாம் காரணம் யாரு? மழை காலம் பாத்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஆனா சகோ, இந்த மழை காலத்தை கூட நம்ம எப்படியோ சமாளிச்சிடலாம். இந்த வெயில் காலம் இருக்குது பாருங்களே, சும்மா கரண்ட் ஆஃப் பண்ணி விட்டுருவானுங்க திடீர்னு. அப்ப வேர்வை சும்மா கச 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 கசன்னு இருக்கும். ஐயோப்பா, அந்த கொடுமையை ஏன் கேக்குறீங்க? ஆனா இந்த மழை காலம் எப்படி இருக்கு? பீஸ்ஃபுல்லா ஜாலியா இருக்கு. மிஞ்சி போனா இது என்ன ஆகும்? குளிர் அடிக்கும். அதுக்கு ஒரு அஞ்சு பெட்ஷீட் மேல போட்டு சும்மா ஃபேனை போட்டு தூங்கினோம்னா அதுதான் சொர்க்கம். உங்களுக்கு எப்படி இருக்கும்?
சந்தோஷம் சந்தோஷம்.
அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் சகோ, இந்த வீடியோக்கு லைக், ஷேர், கமெண்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஓகே, வணக்கம் சகோ, நான் தான் உங்க பிளாக் சகோ. கண்டென்ட்டே இல்லைன்னா கூட கண்டம் பண்ணி வீடியோ போடுவோம், அது நம்ம தான். பாக்க நீங்க வீடியோக்குள்ள போலாமா? வாங்க
நீங்க பிளாக் ஸ்குவாட பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுக்கு இவன் தான் ஹெட்.
சகோ. வழக்கமா சொல்ற டைலாக் தான், கொஞ்சம் ரேண்டம் பிளேஸ் எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். அது வளவலன்னு பேசாம டக்குன்னு பார்க்க.
ஆரம்பிக்கலாங்களா?
C S K on top four. ஓ, இப்படி தத்தளிச்சுட்டுக்குதாம சிஎஸ்கே. அப்புறம் நேக்கா வந்து டாப் ஃபோர்ல வந்து உக்காந்துக்கிச்சு. ஆனா இது பார்க்க ஃபன்னா இருந்தாலும் இதுதான் சகோ ரியாலிட்டி. தத்தளிக்கிறாங்க நம்ம சிஎஸ்கே பசங்க. கடைசி மேட்ச் வேற ஆர்சிபிக்கும் சிஎஸ்கேக்கும் பதினெட்டாம் தேதின்னு நினைக்கிறேன், அப்ப வேற நடக்குது. இந்த வீடியோ வரதுக்கு முன்னாடி அந்த மேட்ச் முடிஞ்சிருக்கும். எப்படியோ ஒரு வேலை சிஎஸ்கே ஜெயிச்சிச்சுன்னா பரவாயில்ல, ஆர்சிபி ஜெயிச்சிருந்தாலும் பரவாயில்ல, பாவம் ஒரு டைம் அவனுங்க கப்படிக்கிட்டோம்.
ஆனா எங்க ஆட்டம் வெறித்தனமா இருக்கும்.
என்னது கல்லுக்குள்ள போய் மாட்டிக்கிட்டாங்களா? இந்த நாய்களுக்கு புத்தியே வராது போல. என்ன சகோ பண்றது? இது மாதிரி வேண்டுதல் வைக்கிறேன் கீண்டுதல் வைக்கிறேன்னு சொல்லி கண்ட கண்ட கண்ணுக்குள்ளலாம் பூந்து இது மாதிரி மாட்டிக்கிறாங்க. நீங்க ஏது தயவு செஞ்சு இப்படி பண்ணிடுறாதீங்க. கடவுளுங்கிறது மனசுக்குள்ள இருந்தா போதும். இப்படி வேண்டுதல் பண்ணி தான் நம்ம ப்ரூவ் பண்ண அவசியம் இல்லை.
ஏழை இப்படி பண்றியே, ஏ கிறுக்கு மெண்டல் பயிலுலா.
ப்ரோ now the போடு. வேற லெவலியா? ஏ போன் கொடுக்க மாட்டேங்குதுங்க, டைட்டா பிடிச்சிக்கிச்சு. இவங்கள மாதிரி மனுஷன் இருக்க வந்தாயா கொஞ்சம் மாசம் மழை பெய்யுது. இவங்கள மாதிரி ஆளுங்க இருந்தா போதும், பசங்க பர்சுல இருந்து காசு காலியே ஆகாது. இந்த பொண்ணுங்க காசு கொடுக்குற மாதிரி பில்டப் பண்ணுவானுங்க, ஆனா கொடுக்க மாட்டாளுங்க. அதுக்கு இதுதான் உதாரணம்.
ஓ, அப்படியா விஷயம்.
Call from baby.
Mother is near me, girl, cutting vegetable. I call you later.
ஓ, தலைவன் பாத்தீங்கன்னா இங்கிலீஷ்லயே சொல்றாங்க என்ன நடக்குதுன்னு.
Please understand me. English song है माँ, तुझे समझ नहीं आएगा।
இங்கிலீஷ் சாங்கம்
I am your mother, teach me.
பதிலுக்கு அந்த அம்மா பாடுதா?
Who is he? Who is she?
Don't underestimate the power of Indian mummies.
வேற லெவல் சகோ. டேய் நான் ஒண்ணு பெத்தவனே நான் தான்டா அப்படின்னு அந்த அம்மா பாத்தீங்கன்னா சிம்பாலிக்கா சொல்லிருச்சு. தலைவன் இங்கிலீஷ்லயே பேசி அந்த பொண்ணுக்கு புரிய வச்சிடலாம்னு நினைச்சான். அதுக்குள்ள அந்த அம்மா நீ இங்கிலீஷ்ல தானே தலைவா பேசுற, எனக்கு இங்கிலீஷ் தெரியும்டா அப்படின்னு சொல்லிடுச்சு.
ஆஹா, இவ்வளவு வேலை செஞ்சு மண்டை மேல இருக்க கொண்டே மறந்துட்டேனடா.
விக்கெட் கீப்பர் ஆஃப் the இயரா என்ன பண்றாங்க? எங்க தலையோட பெரியாளா? ஓ ரன் அவுட்டா? என்ன டான்சர் வேற அடியா? இவர் தலையோட பெரிய ஆள் இல்ல, அதுக்கு மேல அது மாதிரிதான் சொல்லலாம். கிட்ட இருந்த பந்து இப்ப லேசா தட்டி இருந்தா கூட ரன் அவுட் ஆயிருக்கும். இப்படி ஓங்கி அடிக்கிறேன்னு சொல்லி போர் லைன் கூட்டிட்டு போனாரும்.
பைத்தியக்கார பைலட் மாட்டிக்கிட்டு படுற பாடு.
நீங்களாம் நிறைய அப்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிருப்பீங்களே விளையாடும் போது.
யோ,
ஆர்ஜே பாலாஜியும்
என்னையா
நான்லாம் ரொம்ப நேர்மையான கிரிக்கெட்டரியா.
சிக்கா
ஏன் நீங்களே அது ஒரு வாட்டி பெயில்ஸ் கீழே விழுந்தது எடுத்து மேல வச்சது நான் பார்த்தேன்.
அதெல்லாம் ஐயா ராமா, இதெல்லாம்
ஒரு வாட்டி ஒரு பேட்டு பட்டு பெயில்ஸ் கீழே விழுந்துருச்சு, யாருமே பார்க்கலன்னு சொல்லிட்டு பெயில்ஸ் எடுத்து மேல வச்சுட்டாரு.
அது not out பாத்து யாரும் பாக்கல இல்ல, யாருக்குமே தெரியாது. பேல்ஸ் வந்து எடுத்து வச்சு அவ்வளவுதான்.
நேர்மையான பிளேயர்னு சொல்லி வாய முறத்துக்குள்ள பாத்தீங்கன்னா கலாய்ச்சி விட்டார் நம்ம ஆர்ஜே பாலாஜி. ஆர்ஜே பாலாஜி கிட்ட வாய விட முடியுமா நம்மளால?
ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா.
ஏய் என்னடா பண்ணி வச்சுக்கிறீங்க? டேய் இது நாயா இல்ல சிங்கமாடா? கிராஸா ரெண்டும்? ஆனா நம்ம பசங்களை இப்படி யோசிப்பானுங்க, ஆனா வடக்கன்ஸ் மாதிரி யோசிக்க மாட்டானுங்க. வடக்கா நீங்க வேற லெவல் தான்டா.
ஐயோ ஐயோ.
அவ்வளவுதான் சகோ, எல்லா வீடியோக்கு நம்ம ரியாக்ஷன் பண்ணி முடிச்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ மறக்காம லைக் ஷேர் கமெண்ட் அடிச்சு தெறி விட்டுருங்க. மறக்காம மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஓகே சரி சகோ, இந்த வீடியோ முடிச்சுக்கலாமா? இந்தியா is my country. உங்க எல்லாத்துக்கும் நன்றி. Okay bye.